ஏய் என்னப்பா எல்லாருமே வந்துட்டீங்க, மீராவை மட்டும் காணும், ராகுலையும் காணும். ராகுலுக்கு என்ன, அவன் விளையாட போயிட்டான். மீரா வந்து காலையில அத்தையோட எங்கேயோ போயிருந்தா, எங்க போனான்னு தெரியல. ஆமா ஆமா, என்கிட்ட கூட சொல்லாம போயிட்டாங்க. இதோ வந்துட்டா. என்னப்பா எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, விளையாட போறீங்களா? சரி சரி, நம்ம விளையாடுற மாதிரி தான் நம்ம நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னது வாங்கிட்டு வந்திருக்கியா? ஹை ஜாலி, என்ன வாங்கிட்டு வந்திருக்க? சீக்கிரம் காமி, விளையாடலாம். எங்களுக்கே போர் அடிக்கி ஒன்று தான் தேடிக்கிட்டு இருந்தோம். அப்படியா? ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று விளையாட போகிறோம். கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு என்ன விளையாட போகிறோம் தெரியலையே. அட நீங்கள் எல்லாம் கெஸ்ஸிங்கில் ரொம்ப வீக்காக இருக்கீங்க. இருங்க நானே காட்டுறேன். டடன் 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 டடன். இங்கே பார்த்தீங்களா KITCHENSET. ஹை, புது கிச்சன் செட்டா? அப்படின்னா நீ KITCHENSET விளையாட போறோமா? செம்ம ஜாலி. நம்ம ஏற்கனவே ஒரு KITCHENSET video போட்டிருந்தோம், அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோக்கும் அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம். சரி வாங்க, இதை ஓப்பன் பண்ணிடலாமா? இதில் பார்த்தீங்களா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. செம்ம குவாலிட்டியானதாக தான் பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு இதை வச்சு தான் விளையாட போகிறோம். இன்னைக்கு ஜாலியாக இருக்க போகுது. சீக்கிரம் சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்கக்கா, எனக்கு பார்க்கணும் போல இருக்கு. இது இது ஓப்பன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அட இது பின்னுக்கு பதிலாக பட்டன் டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. பிரிக்கவும் ஈஸியாக இருக்கு, அதுவும் இல்லாமல் நம்ம கையிலையும் குத்தாது. சரி வாங்க, இப்போ இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா? என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு இது என்னது, ஒரு சட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. பூஜா, அது கடாய் ஏதோ ஒன்றுக்கா. அதுக்கப்புறம் ஹை பிளாஸ்டிக் ஆம்லேட் கொடுத்துருக்காங்க. இது இதுக்குள்ளே கரெக்டாக ஃபிட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாவ், அதுக்கு சூப்பரான கண்ணாடி மூடி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? இது நேஹாக்கு மூஞ்சி அப்படியே தெரியுது. இங்கே பார்த்தீங்களா, இப்படி நம்ம மூடி வச்சா உள்ள ஆம்லேட் வந்திருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம். ஆமாம் ஆமாம், புது கண்டுபிடிப்பு. அக்கா பேசாமல் இருங்க. பார்த்தீங்களா, ரெண்டுக்குமே சூப்பர் கண்ணாடி மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கிச்சன் செட்டே நம்ம தலையில சூப்பராக இருக்குது. அப்புறம் என்னது, கேப்சிகம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஃபோர்க் கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னது, அப்புறம் இது வந்து ஒரு கரண்டி கொடுத்துருக்காங்க. ஹை கூட கூட கொடுத்துருக்காங்க. இந்த கூடையில் நிறைய வெஜிடபிள் ஃப்ரூட்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. பனானாவும் அப்புறம் பிரிஞ்சால் கத்திரிக்காவும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாம்.
வேற என்ன? அட, இங்கே கிரேப்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. அடைச்சா ஒரு தட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஏய் பூஜா, நல்லா பாரு, ரெண்டு தட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த தட்டு பார்க்க செம்மையாக இருக்குல்ல. எனக்கு இந்த கிச்சன் செட்டே ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படா விளாட ஸ்டார்ட் பண்ணுவேன்னு இருக்கு. பிளாக் கிரேப்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்ன? அட, இன்னும் கரண்டி கொடுத்துருக்காங்க. கெடுக்க வருதுப்பா. கத்தி கொடுத்துருக்காங்க எடுத்து. அப்புறம் வந்து வா, எவ்வளோ பெரிய குழிக்கரண்டி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இது என்னதுக்கா? வெயிட் மிஷினா? ஏய் பூஜா, கிச்சன் செட்டில் போய் வெயிட் மிஷின்லாம் கொடுப்பாங்களா? இதை பார்த்தா வெயிட் மிஷின் மாதிரியா இருக்குது. இது கட்டிங் பிளேட் பூஜா, இது மேலே வச்சு தான் காய்கறிலாம் கட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு டபுள் கேஸ் ஸ்டவ் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்த்தியா? நம்ம இதுக்கு முன்னாடி வச்சிருந்த கேஸ் ஸ்டவ்லாம் பயங்கரமாக உடஞ்சி போச்சு. இது புதுசாக பக்காவாக இருக்குது. இங்கே பார்த்தியா? இதை வந்து திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், திருக்கலாம். சூப்பராக இருக்குப்பா. சரி வாங்க, இன்னைக்கு இதை வச்சு செம்மையாக விளாண்டுடலாம். அக்கா அக்கா, இதுல எல்லாம் திங்ஸ் இருக்குதான், இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன், நான் போன தடவை நான் தானே KITCHENSET எடுத்துகிட்டு வந்தேன். அதுலேருந்து ஒரு சில இது மட்டும் நான் எடுத்துகிட்டு வரேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஆ, நீ சொல்கிறதும் கரெக்ட் தான் ரோசி. சரி போய் நீயும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வா. ஹே, அதுவும் இல்லாமல் இதெல்லாம் வச்சு நம்ம சமைக்கிறதுக்கு ஐட்டம்ஸ் வேணும்ல. என் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் எக்ஸ்பயர் ஆன ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, அதையும் நான் எடுத்துகிட்டு வரேன். அதை வச்சு ஜாலியாக சமைக்கலாம். சரி ஓகேப்பா, எடுத்துகிட்டு வாங்க, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, அவங்க வரக்குள்ளே இருக்கிறத மட்டும் லைட்டாக ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அப்புறம் ரோசி போன தடவை மாதிரி இந்த தடவை அந்த ட்ரே எடுத்துகிட்டு வருவான்னு நினைக்கிறேன். அது மேலே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிடலாம். அக்கா இங்கே பாருங்க, நான் போன தடவை மாதிரி அந்த ட்ரேவே எடுத்துகிட்டு வந்துட்டேன். கூடவே கொஞ்சம் இந்த மாதிரி கிச்சன் செட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க, இதை வச்சு சமைச்சு விளையாடலாம். சரி வாங்கப்பா, ஸ்வீட்டி வரக்குள்ளே இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிடலாம். அக்கா, இந்த தடவை நம்ம ட்ரே யூஸ் பண்ண வேணாம், பேசாம கீழேயே வச்சு சமைச்சிடலாம்க்கா. எனக்கு பூஜாக்கெல்லாம் எட்ட மாட்டீங்கல்ல. அதுவும் சரிதான். சரி, பேசாம இந்த தடவை கீழேயே எல்லாத்தையும் வச்சிடலாம். ஆ, எல்லாத்தையும் சூப்பராக அரேஞ்ச் பண்ணியாச்சு. வாவ் காய்ஸ், எல்லாம் சூப்பராக அரேஞ்ச் பண்ணிட்டீங்களே. இதோ நானும் வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா, இன்னைக்கு நம்ம சமைக்க பாஸ்தா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கவலைப்படாதீங்க, இது பழசான பாஸ்தா தான், குப்பையில் போட தான் எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் தான் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம சூப்பராக டிஃப்ரெண்ட்டான ஃபாஸ்ட் ஃபுட் செஞ்சு சாப்பிட்லாம். போன தடவை எப்பயும் போல் சப்பாத்தி, ரோஸ் மில்க், ரைஸ் அந்த மாதிரி தானே செஞ்சு சாப்பிட்டோம். இந்த தடவை சூப்பராக இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் செய்வோமா? இங்கே பாருங்கள், கொஞ்சம் நூடுல்ஸும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, இது வந்து பூஸ்ட் இருக்குது. அப்புறம் இது வந்து டீ பவுடர் இருக்குது. சாரி சாரி காஃபி பவுடர். யாருக்கு பா பூஸ்ட் வேணுமோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காஃபி வேணும்னா காஃபி போட்டு குடிச்சிக்கலாம். வாங்க, நம்ம நூடுல்ஸ் பாஸ்தாக்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பழைய சாஸ் பாட்டிலும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம மசாலா போடுறதுக்காக, அதாவது ஆரிகானோ சீசனிங் இருக்குல்ல, அதுவும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஈ செம்ம போ. அப்புறம் கொஞ்சம் ஒயிட் கலர் வாட்டர். இதுதான் நம்மளோட பால். ஓகேவா? இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம சூப்பராக சமைச்சு விளையாட போகிறோம். செம்ம போ ஸ்வீட்டி, இன்னைக்கு நம்ம செம்மையாக கலக்கி கலக்கி விளையாட போகிறோம். சரி சரி, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ன சமைக்கிறது? ஃபஸ்ட்டு வந்து பாஸ்தா சமைக்கலாம். யார் சமைக்க போகிறீங்க? நான் நான் சமைக்கிறேன். நான் வந்து பாஸ்தா சமைக்கிறேன். சரி ஓகே. இப்போ பூஜா ரோசிலாம் சேர்ந்து பாஸ்தா சமைக்க போகிறாங்க. நாங்கள் வந்து இதில் சமைப்போம் பாஸ்தாவை. இது வந்து நீங்கள் நூடுல்ஸ் சமைக்கிறதுக்காக வச்சுக்கோங்க. நாங்கள் இப்போ பாஸ்தா சமைக்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த அழகான கண்ணாடி மூடியை திறந்து இங்கே வச்சிருவோம். இப்போ ஃபஸ்ட்டு நூடுல்ஸ் செய்கிறதுக்கு, சாரி சாரி பாஸ்தா செய்கிறதுக்கு வந்து பாஸ்தா வேக வைக்கணும். என்ன இது அடுப்புலேயே நிற்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு பாஸ்தா வேக வச்சிருவோம். அதுக்கு முதல்ல அடுப்பை ஆன் பண்ணணும். ஆன் பண்ணியாச்சா? இப்போ தண்ணி ஊற்றணும். போதும் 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 போதும். தண்ணி ஊற்றிட்டு இப்போ பாஸ்தாவை போட்டுடலாம். இப்போ இதில் பாஸ்தாவை போட்டுடலாம். அதுக்கு முன்னாடி இது ரொம்ப பெருசாக இருக்குதே, கொஞ்சம் குட்டி குட்டியாக பிச்சு போட்டுடலாம். ஓகே, பாஸ்தாவெல்லாம் பிச்சு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இது வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது தனியாக எடுத்து வச்சிடலாம். பூஜா இரு இரு பூஜா, வேகணும்னா முதல்ல மூடி போட்டு மூடணும். இரு, இதை கொஞ்சம் நேரம் இப்படி வேக வச்சிடலாம். சரி சரி, அப்படின்னா நீங்கள் உங்கள் பாஸ்தா வேக வைங்க, நாங்கள் இந்த சைடு எங்கள் நூடுல்ஸை வேக வைக்கிறோம். அக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா, வேக வைக்க ஆரம்பிச்சிடாதீங்க. தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். சரி சரி, போதும் போதும். சரிக்கா, இப்போ நீங்கள் உங்கள் நூடுல்ஸை வேக வைங்க. சரி ஓகே, இப்போ நாங்கள் எங்கள் நூடுல்ஸை பண்ண போகிறோம். அதுக்கும் நாங்கள் அவங்கள மாதிரி பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நூடுல்ஸ் போடணும். ஓகே, நாங்களும் நூடுல்ஸ் போட்டோம். இப்போ எங்களோட நூடுல்ஸையும் வேக வச்சிடறோம். சரி, இப்போ நம்ம சூப்பி நூடுல்ஸ் செய்ய போகிறோம். Pasta, sorry sorry soupy pasta. ம், எங்கள் இது வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மூடி வெளி பார்த்தாலே நல்லா தெரியுது. ஏய் இருங்கப்பா, நாங்கள் எங்கள் நூடுல்ஸ்க்கு இன்னும் அடுப்பே ஆன் பண்ணல. அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் பாஸ்தாக்கு ஆரம்பிச்சிட்டீங்க. ஆ ஓகே ஓகே, ஆன் பண்ணியாச்சு. ஆ சரி சரி, இப்போ நாங்கள் செய்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எங்கள் பாஸ்தாவில் கொஞ்சம் இந்த சாஸ் ஊற்றிக்கலாம். இது ஸ்வீட் அண்ட் ஹாட் சாஸ். காரமாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும்.
ஓகே, ஃபஸ்ட்டே சாஸ் போட்டோம். ஃபஸ்ட்டே சாஸ் போட்டுக்கக்கூடாது. சரி, இப்போ இந்த மசாலாலாம் போடலாம். ஃபஸ்ட்டு இந்த பாஸ்தா மசாலா கொண்டு வந்திருக்காங்கல்ல, இதை கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். நல்லா நிறைய போடுங்க, எப்படியும் கெட்டு போனது தான், வேஸ்ட்டாக தான் அங்கே போகுது. நல்லா போட்டு சாப்பிடுவோம். இல்லை இல்லை, சாப்பிடக்கூடாது, சும்மா விளையாடலாம். ஆ ஓகே ஓகே, அதுக்குன்னு ரொம்ப போட்டுறாத ரோசி. நம்ம டிஷ்ஷு ஸ்பாயில் பண்ண பார்ப்பாங்க பார்ப்பாங்க, அவங்க டிஷ் தான் நல்லா வரணும். போதும் போதும், இதோடயே இருக்கட்டும். அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஆ சூப்பர் எல்லோவாக ஆகுது. இப்போ தான் பாஸ்தா கலரே பாஸ்தாக்கு வருது. ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று என்னது? நெக்ஸ்ட் வந்து ஆ இந்த ஆரிகானோ சீசனிங் சில்லி ஃப்ளேக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தால ரோசி அக்கா, சாரி சாரி, சி ரோசி அக்கா இல்லை, ஸ்வீட்டி அக்கா. ஈ பூஜா, அப்படின்னா நீ இனிமேல் நான் அக்கான்னு தான் கூப்பிடணும். அதெல்லாம் முடியாது ரோசி, நான் ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன். ஆ சரி சரி போதும். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது கூட கருவேப்பிலை எடுத்துகிட்டு வந்திருக்காங்கல்ல, இதையும் போடுவோம். நிறைய கருவேப்பிலை போடாத, நல்லாவே இருக்காது, கொஞ்சம் போடு வாசனைக்காக. ஆ ஓகே ரோசி, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். கைட்டை எண்ணி மூணு மேலே போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் என்ன, அவ்வளோதானா? அவ்வளோதான், எங்கள் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் இது அடுப்பில் இருக்கட்டும். கொஞ்ச நேரம் கழித்து எடுத்தால் முழுசாக ரெடி ஆயிரும். ஓகே, இப்போ மூடியை வச்சு மூடிடலாம். சரி, உங்கள் நூடுல்ஸை கம்ப்ளீட் பண்ணுங்கள். சரி சரி, எங்கள் நூடுல்ஸை நாங்கள் செய்கிறோம்.
ஓகே, இப்போ நாங்களும் நூடுல்ஸ் பண் இப்போ நாங்கள் எங்கள் நூடுல்ஸ் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறோம். ம் எங்கள் நூடுல்ஸும் சூப்பராக வந்திருக்கு. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். எங்கே போச்சு இந்த சாஸ்? ஆ, இதோ இருக்கா. ஏய் பொறுப்புரு மீரா, சாஸ் ஊற்றாத ஃபஸ்ட்டு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு இது போடலாம். அது என்னது? பொடி. ஓ, அந்த மசாலாவா? சரி, ஓகே.
ஓகே, பாத்தியா நம்ம நூடுல்ஸ் எப்படி ஸ்பைசியாக பார்க்கவே செம்மையாக வந்துக்கிட்டு இருக்குன்னு. சரிவா, சீக்கிரம் சீக்கிரம் செய்வோம், அப்போ தான் சாப்பிட முடியும். ஆனால் நிஜமாக தான் சாப்பிட முடியாது. ஓகே, மசாலாலாம் போட்டு நல்லா கலக்கி கலக்குன்னு கலக்கியாச்சு. நெக்ஸ்ட் என்ன? நெக்ஸ்ட் வந்து சாஸ் ஊற்றிடலாம். ஏய், நம்ம நூடுல்ஸ் பயங்கர ஸ்பைசியாக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம நல்லா கொத்து நூடுல்ஸ் பண்ணுவோம். இப்படி கொத்தி கொத்தி வச்சு இதுதான் கொத்து நூடுல்ஸ். வா நேஹா, இது நல்ல டிஷ்ஷாக இருக்கே. ஏய், நாங்கள் வந்து கொத்து நூடுல்ஸ் செய்கிறோம்ப்பா, சரியா? கொத்து நூடுல்ஸா? என்ன நூடுல்ஸ்னே புரியல. சரி, நேஹாக்காவும் மீராக்காவும் கொத்து நூடுல்ஸ். ஸ்வீட்டி அக்கா, நீங்கள் என்ன செய்ய போறீங்க? நான் வந்து பூஸ்ட், அதுக்கப்புறம் காஃபி எல்லாம் போட போகிறேன். ஓ, ஓகே ஓகே. சரி வா, நம்மளும் இந்த சீசனிங்கும் சில்லி ஃப்ளேக்ஸையும் அப்படியே சேர்த்தே போட்டுருவோம். அவங்க தனித்தனியாக போட்டாங்க, அதுக்கெல்லாம் நம்மளுக்கு இப்போ டைம் இல்லை. சும்மா சேர்த்து போட்டு குழப்பு எப்படியும் கலக்க தான் போகிறோம். அதை சேர்த்து போட்டால் என்ன, ஒன்றா போட்டால் என்ன? நம்ம நூடுல்ஸ் பயங்கரமாக இருக்குது. எனக்கு நிஜமாவே சாப்பிடணும் போல இருக்குது. ஆனால் இதெல்லாம் எக்ஸ்பயர் ஆனது எப்படி சாப்பிட முடியும்? அவ்வளோதான்ப்பா, நம்ம நூடுல்ஸும் ரெடி தான். ஏய் இரு இரு இரு, கொத்தமல்லி, சாரி சாரி கருவேப்பிலை போடணும்ல. அட ஆமாம்ல, அதே மறந்துட்டேன். கொஞ்சம் போடு. வாஸ் அவங்க செய்கிற மாதிரி நம்மளும் வாசனைக்காக மட்டும் போடுவோம், நிறைய போட்டால் நல்லா இருக்காது. சரி வா, லைட்டாக கலக்கி விட்டுட்டு நம்மளும் மூடி வச்சா கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். சரி ஓகே, கண்ணாடி மூடி வச்சு மூடி வச்சிடலாம். ஆ, இந்த டைம் எங்களோட பாஸ்தா ரெடி ஆயிருக்குன்னு நினைக்கிறோம். கண்ணாடியிலேருந்து பார்த்தாலே தெரியுது. ம், பயங்கரமாக ரெடி ஆயிடுச்சு, வாசனை தூக்குது. சரி, நாங்கள் எடுத்து ஓரமாக வச்சிடுறோம். ஸ்வீட்டி அக்கா, நீங்கள் உங்கள் பால் டிஷ் எல்லாம் ஆரம்பிங்க. ஆ ஓகே ஓகே. அதுக்காக ரோசி எடுத்துட்டு வந்துட்டால இந்த சட்டியில நான் பால் பண்ணுறேன். இதில் ஃபஸ்ட்டு நான் எடுத்துட்டு வந்த இந்த ஒயிட் கலர் வாட்டரை ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக ஊற்றிட்டேன். கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா வந்து பூஸ்ட்டு செய்யணும்ல, பூஸ்ட்டு காஃபின்னு. பூஸ்ட்டு காஃபின்லாம் தனியாக வேணாம், நம்ம எல்லாருக்குமே காஃபினா ரொம்ப பிடிக்கும்ல, காஃபியே நம்ம பண்ணிடலாம்க்கா. சரி ஓகே. அப் ஓகே, அப்படின்னா நான் காஃபியே பண்ணிடுறேன்.
அச்சோ, நிறைய போட்டேன்னு நினைக்கிறேன். அக்கா பரவாயில்ல, பின்னதான் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓ, உங்களுக்கெல்லாம் ஸ்ட்ராங் காஃபி பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும் தான். அப்படின்னா ஓகே. ம் பரவாயில்ல, கலர் நல்லா தான் இருக்கு. பார்த்தீங்களாக்கா, கல் மிக்ஸ் பண்ணோடனே கலர் நல்லா செட் ஆகிக்கிடுச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தெரில. அக்கா அந்த மிச்ச பாலையும் ஊற்றிருங்கக்கா. ஓகே ஓகே அக்கா அக்கா எனக்கு கொஞ்சம் பால் தனியாக வச்சுருங்க. ஒரு வேளை வேணும்னா நம்ம பூஸ்ட் செஞ்சுக்கலாம். அட நீங்கள் என்ன கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. சரி சரி ஓகே, கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சாச்சு. ம் இப்போ இதில் சுகர் போடணும். ஓகே, சுகரும் போட்டாச்சு. ம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓகே, இப்போ இதை நான் மூடி வச்சிடுறேன். ஆ இதை ம் சரி, இந்நேரம் எங்கள் நூடுல்ஸ் ரெடியாக இருக்கும். ஆ செம்ம வாசனை வருது. வாவ், பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, எச்சி ஊறுது எனக்கெல்லாம். ம் சரி, கீழே எடுத்து வச்சிடலாம். சரி, பின்ன ஸ்வீட்டி நீ இந்த அடுப்பையும் யூஸ் பண்ணிக்கோ. ஓகே, இந்த அடுப்பில் நான் மிச்சம் இருக்கிற பாலை வச்சு பூஸ்ட் போட்டுடுறேன். ஓகே, அவ்வளோதான், பூஸ்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ காஃபி பூஸ்ட் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. கீழே எடுத்து வச்சிடலாமா? காஃபி வந்து இந்த குட் சாரி சாரி பூஸ்ட் வந்து இந்த குட்டி பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா அது கம்மியாக தான் இருக்குது. காஃபி நிறையா இருக்கனால இந்த பெரிய டம்ளரில் ஊற்றி வச்சுக்கலாம். சரி ஓகே, சமைச்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க சாப்பிடுவோம். சரி சரி, எல்லாரும் உட்காந்து வச்சா தட்டை போடுங்க, தட்டை போடுங்க. ஆ ஓகே ஓகே, தட்டெல்லாம் வச்சாச்சு. ஏ ரெண்டு தட்டை மட்டும் போதும்ப்பா, ஏற்கனவே பெருசாக தானே இருக்கு. அப்படியே போட்டு நல்லா சாப்பிட வேண்டியதான். இன்னும் ரெண்டு தட்டு எதுக்கு? அதான் நம்ம ரெண்டு டிஷ் தானே. சரி அப்படின்னா ஓகே. இப்போ வாங்க, இந்த டம்ளர் வந்து ஆளுக்கு ஒரு கப்பு கொடுத்துடலாம். இப்போ இதில் வந்து யாருக்கு என்னென்ன வேணுமோ ஊற்றிடலாம். இந்தாங்கப்பா பூஸ்ட்டு, இது வந்து காஃபி. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட இந்த நூடுல்ஸ் பாஸ்தா எல்லாம் வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சமைச்ச பாஸ்தா, இதை வந்து நாங்களே எல்லாருக்கும் வைக்கிறோம்.
என்னங்க மொத்தமாக அப்படியே கொட்டுங்க, எப்படியும் எல்லாத்தையும் நம்ம தான் சாப்பிட போகிறோம். வாவ், அப்படியே க்ளோஸ் லுக்கில் கொஞ்சம் கொண்டு வாங்க. ஆ செம்மையாக இருக்குல்ல பார்க்குறப்பே. ஆனால் சாப்பிட தான் முடியாது, அதான் ஒரே வேதனை. ஆ இப்போ வந்து எங்களோட நூடுல்ஸ் இதையும் அப்படியே நாங்கள் வந்து அழகாக சர்வ் பண்ணுவோம், உங்களை மாதிரி கொட்ட மாட்டோம். அக்கா அதுக்கெலாம் டைம் இல்லை, இங்கே கொடுங்க, அதை அப்படியே கொட்டுங்க. ஏற்கனவே இங்கே மனுஷங்கள்லாம் பசியில் இருக்காங்க, இவங்க வேற அழகாக சர்வ் பண்ணுறாங்களாம். ம் போன தடவையாவது பார்க்க கொஞ்சம் டம்மி மாதிரி சமைச்சோம், அதனால சாப்பிட்றதுக்கும் ஒன்றும் தூண்டி விடலை, சாப்பிடவும் இல்லை. இது அப்படியே ரியலாக குக் பண்ணால் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கு. எப்படி சாப்பிடாம இருக்கிறது? ஆ நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு தெரியும், அதனால தான் இன்னைக்கு வீட்டில் அம்மாவை நான் நூடுல்ஸும் பாஸ்டாவும் செய்ய சொல்லிட்டேன். இது எப்பக்கா? அதான் ஸ்வீட் எடுக்க போயிருந்தால அப்பவே நீங்க இப்படிலாம் கேட்பீங்கன்னு தெரிஞ்சு சொல்லி வச்சிட்டேன். ஐயா சூப்பர். அப்படின்னா இன்னைக்கு நம்மளுக்கு நூடுல்ஸும் பாஸ்டாவும் எப்படியும் கன்ஃபார்ம்டு தான். எல்லாரும் இன்னைக்கு எங்க வீட்டில் தான் சாப்பிடணும், சரியா? சரி வாங்க, முதல்ல இந்த சாப்பாடை சாப்பிடுவோம். ம் ராகுல் தான் இது எல்லாத்தையும் இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டான். அக்கா இந்த நூடுல்ஸை பார்க்க தான் எனக்கு பயங்கரமாக எச்சி வருது. முதல்ல உங்க கொத்து நூடுல்ஸை சாப்பிட்டு பார்ப்போம், கொடுங்க எப்படி தான் பண்ணியிருக்கீங்கன்னு. ம் ஏய் பூஜா, நிஜமாவே சாப்பிட்றாத, உள்ள நிஜ நூடுல்ஸ் இருக்கு, அதை போய் சாப்பிட்டுக்கலாம், சும்மா சாப்பிடு. ஆ சரிக்கா. ஆ நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்குக்கா, கலருக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டும் இருக்கு. எங்க நானும் சாப்பிட்டு பார்க்கேன், நல்லா செஞ்சிருக்காங்களா பூஜா? ஆ நல்லா தான் செஞ்சிருக்காங்க ரோசி, சாப்பிட்டு பாரு நீயும். கூட நானும் சாப்பிட்றேன். ம் ஆ நல்லா தான் இருக்கு. இந்தாங்க நேஹக்கா, நீங்களும் உங்கள் நூடுல்ஸ் சாப்பிடுங்க. ம் எங்க? வா, பயங்கரமாக செஞ்சுருக்கோம். நாங்கள் வந்து போன ஜென்மத்தில் ஷெஃப்பாக இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன், அதான் இவ்வளோ சூப்பராக செஞ்சுட்டேன். ஏய் நேஹா, நீ மட்டும் செய்யலை, நானும் தான் செஞ்சேன். இரு இரு, நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். ம் ஆமாம் செம்மையாக இருக்குது, நானும் செஃப்பாக தான் இருந்திருப்பேன் போல். நம்ம ரெண்டு பேரும் பயங்கரமான செஃப்பாக இருந்திருப்போம் போன ஜென்மத்தில். ஓகே ஓகே, இப்போ நானும் சாப்பிட்டு பார்த்துடுறேன், கொடுங்க கொடுங்க. ஆ ஸ்வீட்டி, நீயும் சாப்பிட்டு பார்த்து சொல்லு. வாவ், ரொம்ப டேஸ்டியாக இருக்கு கைஸ், செம்மையாக செஞ்சுருக்கீங்க போங்க. ஆனால் என்ன ஒன்று தான், நம்மளோட எந்த டிஷ்லையுமே உப்பு இல்லை. சரி ஓகே, இப்போ எங்கள் பாஸ்தாவை சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட் நூடுல்ஸ்க்கு வந்து இந்த சைட்ல இருந்து சாப்பிட்டோம்ல, பாஸ்தாவை அந்த சைட்ல இருந்து சாப்பிட்டு பாருங்க. ஓகே, அப்படின்னா நான் தானே ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்குறேன்.
இருக்கு சும்மாவே வாயில் இதை கொண்டு போகும்போதெல்லாம் எச்சி ஊறுது. அச்சோ கீழே போட்டேனே. சரி இங்கிட்டே போட்டுடலாம், எப்படியும் சாப்பிடக்கூடாதுல்ல. ம் நான் சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பராக இருக்குது பூஜா அண்ட் ரோசி. அக்கா ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, கொடுங்கக்கா, உள்ளே போட்டுருவோம். ம் சரி இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்குறோம். இருங்க இருங்க பூஜா ரோசி, நானும் நேஹாலாம் என்ன சாப்பிடணும்ல. ம் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க, ஆனால் எங்கள் நூடுல்ஸ் அளவுக்கு வரல. அக்கா அவங்க நூடுல்ஸை விட எங்கள் பாஸ்தா நல்லா தான் இருக்கும். ஆ நானும் சாப்பிட்டு பார்க்குறேன் கூட. ம் நல்லா தான் பண்ணியிருக்கீங்க பூஜா ரோசி, நல்லா தான் இருக்கு. எங்கள் நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்கு, நல்லா இருக்கு. ஆ ஓகே ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட்றோம். யா நீங்கள் யாருமே இந்த சூப்போடையே சாப்பிடல, சும்மா வெறும் பாஸ்தாவை எடுத்து எடுத்து சாப்பிட்ருக்கீங்க. இருங்க நாங்கள் இந்த சூப்போடு எடுத்து அப்படியே சாப்பிட்டு சொல்கிறோம். ஈ பூஜா, உண்மையிலேயே நம்ம செஞ்ச பாஸ்தா செம்மையா இருக்கு, நீயும் சாப்பிட்டு பாரு. ஈ ஆமா ரோசி, நம்ம செஞ்ச பாஸ்தா இந்த நூடுல்ஸை விட பயங்கரமா இருக்கு. போ, எனக்கு நம்ம பாஸ்தா தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்ம டேஸ்ட்டு. இரு இரு நான் இன்னும் கொஞ்சம் சாப்பிட போறேன். ம் செம்மையா இருக்கு. எனக்கு கொஞ்சம் கூட. ம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு. சரி வாங்க அப்படியே சாப்பிட்டு முடிச்சிற மாதிரி பண்ணுவோம். நாங்கள் எல்லாரும் நூடுல்ஸு ஒரு வாய் சாப்பிட்டீங்களா? ஆ இப்போ பாஸ்தா இதுவும் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகே அக்கா சீக்கிரம் வாங்கக்கா. அடுத்து என்ன பால் மட்டும்தானே இருக்கு, இதையும் குடிக்கிற மாதிரி அப்படியே விளாண்டுட்டு சீக்கிரமாக உள்ளே போய் சாப்பிடலாம். ஏற்கனவே ஜன்னல் வழியாக ஆலி ஆண்டி சமைக்கிற நூடுல்ஸ் பாஸ்தா வாசனை பயங்கரமாக வருது. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. சரி சரி வாங்க, இந்த பாலையும் குடிச்சிட்டு பார்த்துட்டு போயிடுவோம். ம் பரவாயில்லையே, ஸ்வீட்டி அக்காவும் நல்லா தான் டீலாம் போடுறாங்க. சாரி இது பூஸ்ட்டும். ம் நல்லா தான்க்கா இருக்கு பூஸ்ட்டு. இரு டீயை குடிச்சு பார்ப்போம். Sorry sorry coffee. ஆ நல்லா இருக்கே. வா ஸ்வீட்டி, நீ காஃபி பூஸ்ட்டு எல்லாம் சூப்பராக போடுவியா? ஓ எஸ் எஸ், என்னோட மாம்க்கு நான் ரியலாகவே ஹெல்ப் பண்ணுவேன். ம் இது சும்மா போட்ட காஃபி, இதுவும் நல்லா தான் இருக்கு. சரி ஓகே வாங்கப்பா, இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு உள்ளே போய் நிஜமான விருந்தை சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களோட குக்கிங்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.